வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி சரி புரட்டாசி மாதம் இருபத்தெட்டு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி இருபத்தி எட்டு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காலையில் சூரிய பகவானுடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் பாத்ரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தாறு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் மரணமடைந்த வாழ்க்கை இப்போ செய்ய சொல்கிறீங்களே, என்ன உங்களுக்கு பஞ்சாங்கம் பதிவிடப்பட தெரியுமா தெரியாதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம்லாம் வரும். வாஸ்தவம்தான். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினம் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தில் இறந்தவர்களுக்கு மட்டும்தான், அதாவது பித்ருகர்மாக்களாகிய இந்த சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை மட்டும், அதற்கு மட்டும்தான் இந்த மாதத்தை தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பௌம வாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இருபத்தி ஒன்பது நாழிகை பதினேழு வினாடி மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிம முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.